சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு கிறிஷை வந்துட்டு அவங்க ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு திருப்பி கொண்டு போய் கொஞ்ச நாளைக்கு அவள் ஃப்ரெண்டு வீட்டில் வச்சுட்டு இப்போ வந்துட்டு ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. வேறு ஸ்கூலில் சேர்த்துடுறாங்க. அந்த பையன் ஹாஸ்டலுக்கு நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த கிறிஷு ரொம்ப அழறான். அது பார்க்கறதுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது நான் முத்துவும் மீனாவும் எங்கே போயிருப்பாங்க? கிறிஷையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க வீட்டையும் அவங்க வந்துட்டு அங்கேருந்து காலி பண்ணிட்டாங்க. அவங்க பாட்டியும் எங்கே போயிட்டாங்கன்னு தெரில. இப்போ வந்துட்டு கூட்டிட்டு ஊர்லேருந்து வந்து சவுதியிலேருந்து வந்துட்டு அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்கின்றக்கா முத்துவும் மீனாவும். இந்த இந்த மீன் டைம் என்ன ஆகுதுன்னா, மீனா வந்துட்டு கிறிஷோட பாட்டியை பார்த்துடுறாங்க. அவள் வழியில் இந்த ரோஹிணியை பெற்ற பாவத்துக்கு பாவம் ரோடு ரோடாக கோவில் கோவிலாக உண்டைக்கட்டி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு அன்னதானத்தை சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அலைஞ்சுட்டே இருக்கா. அப்படியே அலைஞ்சிட்டு ஒரு ஒரு இடமா போயின்னு இருக்கும் பொழுது அவங்க வந்துட்டு இந்த பாட்டியை பார்த்துடுறாங்க. கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து அவங்க பேசுகிறாங்க. இந்த மீன் டைம் இங்கே அந்த மனோஜோட இதில் கடையில் என்ன நடக்குதுன்னா மூணு லட்ச ரூபா திருட்டு போயிட்டதை எடுத்தது ரோஹிணி தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அவங்க யாருக்குமே தெரியாது இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு ஒரு லாயரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு இது போலீஸுக்கு போயிருச்சுன்னா பெரிய பிரச்சனையாட, இவங்க இவங்க எடுத்தாங்கன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அந்த சீக்ரெட்டு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அந்த நம்பர், அந்த லாக்கர் நம்பர், அப்புறம் எப்படி இவங்க எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி வீடியோவை அவங்களாவே ப்ளே பண்ணி காமிச்சிடுறாங்க. அதை வந்து ரோஹிணி எடுத்தா அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. அப்போ ரோஹிணிக்கு எல்லாருக்குமே ரோஹிணி மேலே பயங்கர கோபம். இந்த மாதிரி நிலைமை வரும்போது பயங்கரமாக அடிதடியில் போய் முடியும்னு நினைக்கிறேன். ரோஹிணி எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கணும், செம்ம அடி வாங்க போறா அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரெண்டாவது என்னன்னா, ஒன்று ஆத்துக்குள்ளேயே வச்சிருக்க மாட்டா. ஏன்னா படிப்படியாக தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது பாட்டுக்கு மேலே போயிட்டே இருக்கு தப்பு, என்னைக்கே இல்லாமல் ரோஹிணி பண்ணுறதெல்லாம். அவளும் எவ்வளோதான் பொறுமையாக இருப்பாங்க. மனோஜுக்கு இப்போ டோட்டலாக வெறுத்து போயிடும். ஏன்னா மனோஜ் கொஞ்சம் காசு ஆசை பிடிச்சவன். ஸோ அவனே வந்துட்டு தான் இப்போ இவளே இப்போ எடுத்துட்டு நம்மள்கிட்ட பொய் சொல்லிருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல் அவனுக்கு வந்துருதுன்னா கண்டிப்பாக ரோஹிணியை அவன் தான் கூட வச்சிருக்க மாட்டான். நீ வெளியில போயிடு, நீ என் கூட இனிமேல் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எப்படியும் அவங்க அம்மா வந்துட்டு விஜயா வந்துட்டு இவளை துரத்த தான் போறாங்க. ஸோ அம்மா பக்கம் அவனும் சேர்ந்துக்கிட்ட இல்லை இல்லை என் கூட நீ இருக்க வேண்டாம், நீ தப்பு பண்ணிட்ட, அம்மா சொல்கிறதான் கரெக்டு, நீயாவே என்கிட்ட திருடிட்டு என்ன நம்ம பணத்தையே நீ திருடிட்டு வேற எங்கேயோ கொடுத்துட்ட, இவ்வளோ நாளாக நானும் புலம்பின்றக்க எங்கிட்ட நீயும் தேடுற மாதிரி பொய் சொல்லிட்டு அந்த அப்பாவிங்க மேலே பழிய போட்டுட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று, இந்த லாயர் வந்துட்டு போலீஸ் கிட்ட போனதுனால இவர் என்ன சொல்றாருனாக்கா, இவங்களுக்கு நீ மன உளைச்சலை குளத்ததுனால இவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுங்க, பணத்தை நீங்கள் கட்டுங்க, இவங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த லாயரும் பேசுகிறாரு. ஸோ இப்போ இவங்க இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. ஸோ எல்லாருமா சேர்ந்து இந்த ரோஹிணியை மொத்தமாக ஒட்டு மொத்தமாக வெளியில் துரத்தி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க அம்மாவை மீனா பார்த்ததுனால, இந்த ரோஹிணியோட அம்மாவை பார்த்ததுனால அவளே அவங்க அம்மாவே ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க, உண்மையை நீ சொல்லிடு, அப்பதான் உனக்கும் நல்லது கிருஷ்ணுக்கும் நல்லது, உண்மையை சொல்லிடுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. மேபி அவங்களாவே இந்த உண்மையை மீனா கிட்ட சொல்லி மீனா மூலியமா அது எல்லாருக்குமே தெரிய வரும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல கண்டிப்பான முறையில் ரோஹிணியை யாருமே வீட்டில் வச்சுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.